ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி தச்சு முடித்த ஒரு ப்ளவுஸை வந்து நம்ம இன்றைக்கி டிசைன் பண்ண போகிறோம். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அவங்க ப்ளவுஸ் பட்டு சாரி ப்ளவுஸ் வந்து ரொம்ப ப்ளைனாக இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதை வந்து நம்ம அவங்க சாரீ பீஸை கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து ஒரு சிம்பிளான ஒரு டிசைன் தான் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் பிகினர்ஸ் கூட. இப்போ அதை எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ சேரீலேருந்து ஒரு கால் மீட்டருக்கு கம்மியாக நம்ம ஒரு துணி வந்து கட் பண்ணி எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து கேன்வாஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆல்ரெடி கட் பண்ணிட்டேன். இந்த டிசைன் பார்த்தாலே தெரியும், ரொம்ப ஈஸியான டிசைன் தான். இது எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது என்கிட்ட கேன்வாஸ் வந்து லாஸ்ட்டு பீஸ் இருந்ததுனால என்னால் டீட்டெயிலாக அது வரைஞ்சி காட்ட முடியல. டெமோக்காக சும்மா இந்த மாதிரி தான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் வரைஞ்சி காட்டுறேன். ஏன்னா சின்ன பீஸ் தான் இருக்குது. இப்போ இதை ரெண்டாக மடிச்சுக்கிங்க. உங்களோட ப்ளவுஸில் என்ன ஷேப் இருந்தாலும் சரி, இதே இந்த நெக்லஸ் சொல்லுவாங்களே அந்த ஷேப்பில் இருக்குது. இதில் பா நெக் இருந்தாலும் ரவுண்ட் நெக்காக இருந்தாலும் அந்த ஷேப்பை வந்து அப்படியே வந்து என்ன அக அல அகலம் எல்லாருக்கும் அதை அப்படியே மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நான் இந்த மாதிரி கரெக்டாக ஷோல்டர்லேருந்து வச்சு இதை ஒரு மாதிரி மார்க் பண்ணி மட்டும் அப்படியே எடுத்துக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு வந்து கரெக்டான அகலம் கிடைக்கும். இல்லைனா நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்தோம்னா இன்னும் நெக்கோடைய அகலம் அதிகமாகிடும். இப்போ இது மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் என்ன ஷேப் வரையணுமோ அதை வரைஞ்சிக்கிங்க. நான் பாரு இந்த மாதிரி வளைவாக இப்படி தான் நான் வரைஞ்சிருக்கேன். இந்த மாதிரி மூணு ஷேப்பில் வரைஞ்சிருக்கேன். இப்போ இந்த மாதிரி நான் ஆல்ரெடி வரைஞ்சே வச்சுருக்கேன். இப்போ இது கேன்வாஸில் கட் பண்ணி நம்ம ப்ளவுஸ் மேலே வச்சா கரெக்டாக அந்த நெக்குக்கும் நம்ம கேன்வாஸுக்கும் ஒரே ஈக்குவலாக இருக்கணும். அப்போ தான் ஷேப் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த சாரீலேருந்து கட் பண்ண பீஸ் இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஃப்ரண்ட்டு பேக் பார்த்து வைங்க. இப்போ நம்ம வச்சுக்கிறது பார்த்திங்கன்னா பேக் சைடு வச்சுருக்கோம், அதாவது கிளாத்தோடைய ராங் சைடில் வச்சுருக்கோம். இதை அப்படியே வச்சுட்டு பின் பண்ணிவிட்டு இது மேலே ஒரு தையல் போட்டு எடுக்க போகிறோம். ஒரு பத்தே நிமிஷத்தில் வந்து வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக வந்து தைக்கலாம். இப்போ இது நகராமல் இருக்கிறதுக்கு பின் பண்ணிவிடுங்க. எல்லா பக்கமும் பின் பண்ணிவிட்டு இது மேலே ஒரு தையலை மட்டும் போட்டு எடுக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ இதில் பின் மட்டும் பண்ணிக்கிங்க. ரொம்ப ஈஸி மெத்தட். நீங்கள் இதே ஷேப்பில் வரையணும் இல்லை, உங்களுக்கு என்ன ஷேப் வேணால் மார்க் பண்ணி நீங்கள் வரைஞ்சிக்கலாம். ஆனால் ப்ளவுஸில் என்ன நெக்கோட ஷேப் இருக்கோ அதை மட்டும் கரெக்டாக அளவோட அகலத்தோடு சேர்த்து கரெக்டாக எடுத்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ நான் வந்து அப்படியே கேன்வாஸை வச்சு அது மேலே ஒரு தையலை மட்டும் போட்டு எடுத்துக்க போகிறேன். எக்ஸ்ட்ரா வேறு எதுவுமே நம்ம பண்ணலை. சென்டரில் ஊசியை உள்பக்கமாக விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பினா அந்த ஷேப் உங்களுக்கு அழகாக கிடைக்கும். ஓகேங்களா? இது மாதிரி நம்ம நிறையா வந்து நம்ம கஸ்டமருக்கு வந்து மேக்ஸிமம் வந்து லேஸ் வச்சு இல்லைனா அந்த சின்ன சின்ன ஒர்க் பண்ணலாம். இது பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியான வேலை தான். ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா நல்லாவே கிராண்டாக தெரியும். நம்ம இதிலே நல்லா டிசைன் பண்ணலாம். ஆனால் நான் வந்து சிம்பிளாக தான் அவங்க கேட்டாங்கனால ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணி கொடுத்துருக்கேன். ரொம்ப ஹெவியாலாம் டிசைன்லாம் பண்ணலை. ரொம்ப சிம்பிளாக பண்ணிட்டு பண்ணி வச்சுருக்கேன். இது மாதிரி நிறைய நம்ம வந்து டிசைன் பண்ணலாம். உங்களுக்கு வந்து பட்டு சாரீ ப்ளவுஸ் இல்லை வந்து நார்மல் ப்ளவுஸ் எப்படி இருந்தாலுமே ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்ருப்பீங்க. சாரீ நல்லா கிராண்டாக இருக்கும், ப்ளவுஸ் பார்க்க சிம்பிளாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி நீங்கள் டிசைன் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு வேளை இந்த மாதிரி டிசைன் பிடிக்கலனா கூட நீங்கள் லேஸ் வச்சு கூட டிசைன் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ இது வந்து கட் பண்ணி முடிச்சிட்டோம். தச்சு முடிச்சுட்டு அந்த கார்னரில் ஒரு கால் இன்ச்சு கேப் விட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஏன் இந்த கால் இன்ச்சு விடுறோம் பார்த்தீங்கன்னா, இதை வந்து அந்த கேன்வாஸ் மேலே வச்சு தைக்கிறதுக்காக ஒரு கால் இன்ச்சு விட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறோம். உள்ளே இருக்க பீஸை நம்ம ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா உள்பக்கம் வந்து நம்ம வந்து பைப்பிங் பண்ண போகிறோம், அதனால் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கடைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் வருவாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. நம்ம வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லிட்டு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதை மாதிரி நம்ம டிசைன் பண்ணி கொடுத்தோன்னா கண்டிப்பாக அந்த கஸ்டமர் வந்து வேறு எங்கேயும் போக மாட்டாங்க, நம்ம கிட்ட தான் வருவாங்க. அதனால் அவங்க எப்படி கேட்டாலும் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருங்க. இப்போ இந்த கார்னரில் இருக்கிறது எல்லா பீஸையும் இந்த மாதிரி மடித்து தைச்சிக்கலாம். இப்போ நான் ஸ்டிச் பண்ணுற கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரெகுலர் கஸ்டமர் தான். நான் கடை ஓப்பன் பண்ணி ஸ்டார்டிங்லேருந்து அவங்க என்கிட்ட ஸ்டிச் பண்ணிகிட்ருக்காங்க. ஆரம்பத்தில் வந்து அவங்க அவ்வளோவும் வந்து டிசைனர் ப்ளவுஸ்லாம் போட்டதில்லை போட்டதில்லைன்னு நான் நினைக்கிறேன். அவங்க அப்படி தான் சொன்ன மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சின்ன சின்ன டிசைனாக வந்து ஸ்டிச் பண்ணாங்க. அவங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சி போய் அதுக்கப்புறம் அவங்க பண்ணுற எல்லா ப்ளவுஸுமே எதுவுமே நார்மல் ப்ளவுஸே கிடையாது, எல்லாமே டிசைனர் ப்ளவுஸ் தான் அவங்க ஸ்டிச் பண்ணுவாங்க. நான் முக்கால்வாசி அவங்களுக்கு நார்மல் ப்ளவுஸ் ஒரு நாலஞ்சு அந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணது எல்லாமே டிசைனர் ப்ளவுஸ் தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கேன். இதுவும் அவங்களுக்கு தான். இது ஆல்ரெடி ப்ளைனாக தைச்சது, இது கொஞ்சம் ப்ளைனாக இருக்குன்னு ஃபீல் பண்ணாங்க. அதனால் இப்போ சேரீ எடுத்துகிட்டு வர சொல்லி, ஆனால் டிசைன் அவங்கள தான் சென்ட் பண்ணாங்க. டிசைன் வந்து உங்களுக்கு எதாவது பிடிச்ச மாதிரி இருந்தால் சொல்லுங்கன்னு சொன்னால் அப்புறம் அவங்க இந்த டிசைன் சென்ட் பண்ணாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம செய்யலாம்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சேரீ மட்டும் எடுத்துகிட்டு வர சொல்லி நம்ம கொஞ்சம் பீஸை கட் பண்ணி அழகாக ரெடி பண்ணிட்டோம். இப்போ கார்னரில் ஃபுல்லாகவே நம்ம வந்து இதை மடித்து தைச்சிட்டோம். ப்ளவுஸில் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எல்லா பக்கமும் பின் பண்ணிக்கிங்க. பின் பண்ணிவிட்டு அந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பேட்டர்னையும் ப்ளவுஸையும் அட்டாச் பண்ணி ஒரு தையல் போடுறோம். வேறு ஒன்றும் பண்ணலை. இந்த நெக்கோட ஷேப்புக்கு தகுந்த மாதிரி அட்டாச் பண்ணுங்க. அட்டாச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த ப்ளவுஸில் இருக்கிற ஷேப்பும் பேட்டர்னில் இருக்கிற ஷேப்பும் ஈவனாக வர மாதிரி பாருங்கள். ஏன்னா கொஞ்சம் நகர்ந்துட்டாலும் உங்களுக்கு அது ஷேப் மாறிடும். அதனால் கரெக்டாக வச்சு பின் பண்ணிவிட்டு ஒரு தையலை போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். பாருங்கள், இந்த பக்கம் ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ இந்த சைடில் அந்த கார்னரில் பண்ண இல்லையா, டிசைனோட ஓரத்தில் இது மாதிரி நம்ம அட்டாச் பண்ணிடலாம். அட்டாச் பண்ணும்போது சுருக்கெலாம் எதுவும் இல்லாமல் கரெக்டாக பார்த்து பண்ணுங்கள். இப்போ இதையும் இந்த மாதிரி ஃபுல்லாகவே தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா சுருக்கம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த நம்ம என்ன டிசைன் பண்ணாலும் அது ஷேப் வந்து மாறிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி பண்ணுங்கள். இதுக்கப்புறம் வீடியோ கொஞ்ச நாளாக சரியாக போட முடியல. ஏன் நான் நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன், ஷாப் ஓப்பன் பண்ணுறதுலேருந்து ஷாப்பையும் மெயின்டைன் பண்ணிக்கின்னு வீடியோஸும் சரியாக எடுக்க முடியல.
ரொம்ப ஒரு ஒன் இயராகவே சரியாக வீடியோஸ்லாம் என்னால் போட முடியல. ஒன் இயருக்கு மேலே ஆகுது கடை ஓப்பன் பண்ணி. இதுக்கப்புறம் கண்டினியூவாக வீடியோ போடணும்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக ரெகுலராக வீடியோ இனிமேல் கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு ஏதாவது வீடியோஸ் தேவை அப்படின்னு சொன்னாலும் பாருங்கள். நான் கடை ஓப்பன் பண்ணி ஒரு ஒன் இயர் ஆகுது. ஒன் இயரில் நான் எப்படி கடையை டெவலப் பண்ணேன், அது மட்டும் இல்லாமல் கஸ்டமர் எப்படி வந்து நிறைய பேரை வர வச்ச அந்த மாதிரி நிறைய டிப்ஸ்லாம் இதுக்கப்புறம் ஒவ்வொரு வீடியோவிலும் ஒவ்வொரு வந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி ஏதாவது வீடியோ தேவைனாலும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து வீடியோஸ் போடுறேன். இப்போ இந்த ஓரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து துணி வந்து தெரியாமல் இருக்கிறதுக்காக பார்டர் அவங்களுக்கு ஸ்லீவில் பார்த்தீங்கன்னா காப்பர் கலர் இருக்குது. அது அந்த காப்பர் கலர்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம லேஸ் எடுத்திருக்கோம். லேஸ் எடுத்து அந்த ஓரத்தில் இருக்கிற அந்த துணிலாம் தெரியாத அளவுக்கு நம்ம வந்து டிசைன் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த கார்னரில் லேஸை வச்சு தைச்சி எடுத்துக்கலாம். உங்களோட சேரீ கலர் அது இல்லைன்னா ப்ளவுஸில் என்ன கலர் இருக்கோ அந்த கலருக்கு நீங்கள் லேஸை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்க்க நல்லாயிருக்கும். காப்பர் கலர் ப்ளவுஸுக்கு கோல்டன் அந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த லுக்கே போயிடும். அதனால் வந்து நான் கரெக்டாக அதை அதுக்கு மேட்சாகவே நான் வந்து காப்பரில் வந்து டிசைன் பண்ணுறேன். அந்த கார்னர் அந்த ஷேப் எடுத்தோம் இல்லைங்க இல்லையா, அந்த ஷேப் ஃபுல்லாகவே நம்ம வந்து காப்பரில் வந்து லேஸ் வச்சு டிசைன் பண்ணிக்கலாம். நார்மலாக சுடிதார் கட்டிங் வீடியோஸ் ஒன்று போட்டிருக்கேன். அது இல்லாமல் கட்டிங் வீடியோ அந்த மாதிரி போடவா, இல்லை ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணி நான் ரெகுலராக ரன் பண்ணிகிட்ருக்கேன் அந்த மாதிரி வீடியோ வேணுமா, எப்படி வேணுனாலும் கேளுங்க. கண்டிப்பாக இதுக்கப்புறம் வீடியோ கண்டிப்பாக போ கண்டினியூவாக போடணுன்னு ஒரு முடிவில் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா வந்து நம்ம வீட்டில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நான் டெய்லியும் ஒவ்வொரு வீடியோ போடுவேன். இல்லை என்றைக்காவது முடியல வாரத்துக்கு குறைஞ்சது ஒரு ஆறு வீடியோவாவது போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் டார்கெட் பண்ணி வச்சுருப்பேன். ஏதாவது ரொம்ப வேலை இருந்தால் மட்டும்தான் என்னால் வீடியோஸ்லாம் சரியாக போட முடியாது. இப்போ வந்து நான் கடைக்கு போகிறதுனால நான் கடையில் இருக்கிறதையும் பார்க்கணும், அது இல்லாமல் வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் பார்க்கணும். இப்போ நம்ம நார்மலாக வீட்டில் இருந்து தைக்கும்போது ஒரு ப்ளவுஸ் ஒரு ஒன் ஹவரில் முடிக்கிறேன்னா நான் ஒரு வீடியோஸ் எடுக்கும்போது ஒரு one and half two hours அந்த மாதிரி ஆகுது. அதனாலேயே அதை வந்து வீடியோ எடுக்க முடியலன்னா கஸ்டமர் இன்றைக்கி நம்ம டெலிவரி பண்ணணும் அப்படின்ற அவசரத்துலேயே இதை முடித்து கொடுத்தா போதும் அப்படின்ற இதுலேயே நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணுறதுனால வீடியோ சரியாக எடுக்க முடியல. அதனால் கொஞ்சம் நான் அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோஸ் எடுக்க கண்டினியூவாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கப்புறம் ரெகுலராக வீடியோ வரும், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணாலும் கண்டிப்பாக கேளுங்க. நான் வந்து ரெகுலராக உங்களுக்கு வீடியோ சென்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும் சரிங்களா. நம்ம ஷாப் வச்சு நடத்துகிறோன்னா சொல்லிக் கொடுக்க புரியாமல் அப்படிலாம் இல்லை. நம்ம சொல்கிறது பார்த்திங்கன்னா பிகினர்ஸ் லெவலில் கூட புரிகிற மாதிரி ரொம்ப ஈஸியாக சொல்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போது ஒரு பக்கம் போட்டுட்டோம், இன்னொரு பக்கம் அந்த லேஸு தூக்காமல் இருக்கிறதுக்கு இன்னொரு கார்னர்லேயும் ஃபுல்லாக வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
இதே போல் அந்த பக்கமும் ஃபுல்லாகவே போட்டு எடுத்துகிட்டு அந்த ஓரத்தில் மட்டும் இப்போ இந்த சைடு ஃபுல்லாக போட்டுட்டோம் பாருங்கள். ஷேப் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இப்போ கார்னரில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பைப்பிங் பண்ண போகிறோம். சாரீ பீஸில் டிசைன் பண்ண பிறகு ப்ளவுஸோட பீஸ் கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி நீங்கள் பைப்பிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிசைன் வந்து ஃபுல்லாக முடிஞ்சிடும். பார்க்கவும் நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ பைப்பிங் பண்ணிட்டு ஒரு கார்னரில் இந்த மாதிரி தைச்சிக்கலாம். இது ஃபுல்லாகவே தைச்சிட்டு பைப்பிங் மட்டும் பண்ணிட்டா போதும். நம்ம வந்து டிசைன் ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணிவிடுவோம். ரொம்ப ஈஸியாக இருந்தால் பார்க்குறதுக்கு எட்டேருந்து பார்த்தாலும் சரி, பக்கத்தில் பார்த்தாலும் சரி, நல்லா கிராண்டாக தெரியும் உங்களுக்கு. பார்த்தாலே பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் சிம்பிளான வேலை தான். இப்போ இதை கார்னரில் வச்சு பைப்பிங் பண்ணி எடுத்துக்கலாம். பைப்பிங் பார்த்திங்கன்னா துணி கொஞ்சம் ஓரத்தில் வச்சு தைச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா மெலிசாக வரும். ரொம்ப பட்டையாக தைச்சிங்கன்னா பைப்பிங் ரொம்ப பட்டையாக இருக்கும். அதனால் கொஞ்சம் மெலிசாக பார்த்து தைச்சிக்கலாம். இப்போ இது ஃபுல்லாகவே நம்ம தையல் போட்டு எடுத்துகிட்டு திருப்பி தைச்சின்னா ஃபினிஷ் பண்ணிவிடுவோம். கார்னரில் மட்டும் அந்த சென்டரில் மட்டும் ஒரு சின்னதாக ஒரு மடிப்பு வச்சிங்கன்னா அந்த ஷேப்புக்கு நம்ம ஹார்ட் அண்ட் ஷேப்புக்கு அது நல்லா நம்மளுக்கு திரும்பும். இப்போ நான் அதை டிசைன் பண்ணிவிட்டு இது ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு லைனிங்கோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபா நான் சார்ஜ் பண்ணுறேன். இரநூத்தி நாற்பது ரூபா வந்து லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு, நாற்பது ரூபா வந்து லைனிங் பீஸ்க்காக வாங்குகிறேன். இது நான் டிசைன் பண்ணி முடிச்சுட்டு இப்போ அந்த டிசைனுக்காக லேஸுக்கு இதுக்கெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கினேன். இது வந்து உங்கள் ஏரியாவில் எப்படி இருக்குது, ரேட் அதிகமாக இல்லை நார்மலாக இருக்கா இல்லை ரொம்ப கம்மியாக இருக்கா அப்படின்னு யாருக்கா தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது நான் திருச்சியில் இருக்கேன். ரொம்ப வில்லேஜில் ரொம்ப மெயினில் இல்லை, நார்மலான ஒரு சிட்டியில் தான் இருக்கேன். அங்கே வந்து நான் நானூறுபாய்க்கு ஸ்டிச் பண்ணேன். இது அமௌண்ட் உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஏன்னா நம்ம வந்து கையில் எங்கேயுமே டிசைன் பண்ணலை, முதுகுக்கு மட்டும்தான் பண்ணியிருக்கோம். அது ரொம்ப ஹெவியாலாம் பண்ணலை, பேட்ச் ஒர்க் லைட்டாக எடுத்து பண்ணிவிட்டு லேஸ் மட்டும் வச்சுருக்கேன், அவ்வளோதான். இதுக்கு சார்ஜ் நான் வந்து நானூறுரூவா பண்ணியிருக்கேன். இந்த அமௌண்ட் வந்து அதிகமாக இருந்தாலும் சரி கம்மியாக இருந்தாலும் சரி இல்லை நார்மலாக இருக்குன்னாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு ஒரு வேளை நீங்கள் வீட்டில் ஸ்டிச் பண்ணிங்கன்னா இதுக்கு நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு வாங்குவீங்க, இல்லை இந்த மாதிரி இந்த டிசைன் இல்லை இந்த மாதிரி கொஞ்சம் சிம்பிளாக ஒரு பேட்ச் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இதுக்கு நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வாங்குவீங்க அப்படின்றது கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.